ஆதரிப்பதற்கு திரண்டு வந்த மாணவர்களுக்கும் சட்டக்கல்லூரி மாணவர்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேங்க. இன்னைக்கு உயர் நீதிமன்றத்துல தமிழை வழக்காடு மொழியாக்கணும்னு தோழர் பகத்சிங் உள்ளிட்டவர்கள் ஏற்கனவே இங்க வந்து பேசிட்டு போனவங்க சொன்ன மாதிரி பல ஆண்டுகளாக தொடர்ச்சியான போராட்டம் நடத்தியிருக்காங்க. சிறை முதல் பல்வேறு இன்னல்களை எதிர்கொண்டு தொடர்ச்சியாக இதற்கான பிரச்சாரங்களை மேற்கொண்டிருக்காங்க. இந்த போராட்டத்தை, அதில் உள்ள நியாயத்தை யாரும் மறுக்க முடியாது. யாரு இங்க உள்ள அதிமுகவோ திமுகவோ பிஜேபியோ எந்த கட்சியிலும் மறுக்க முடியாது. ஆனால் இவர்களுடைய நடவடிக்கை என்னவா இருக்கு? பெருசா இல்லைங்க. நீங்க மாணவர்கள் போராட வராங்கன்னா போராடுறவங்கள எங்க அங்கிருந்து பேரணியா வருவதற்கு இந்த ஜனநாயக நாட்டுல அனுமதி இல்லை. நீ எல்லாம் வராதே, அங்கிருந்து பஸ்ல கூட்டின்னு வந்து இறக்கி விட்டு காமிச்சிட்டு திரும்ப பஸ்லயே கூட்டு போறாங்க. இது என்ன ஜனநாயகம்? அப்ப இங்க சட்டப்படியாக ஒரு மனிதன் வாழ்வதற்கு கூட இந்த நாட்டுல சுதந்திரம் இல்லை அப்படின்றதா இன்னைக்கு நிலைமை மோசமாயிட்டு போகுது. அதுதான் இன்னைக்கு உழைக்கும் மக்கள் மீது கொண்டு வரக்கூடிய அனைத்து அடக்குமுறை சட்டங்களும் கருப்பு சட்டங்களும் இன்னைக்கு கண் முன்னாடி நாம் பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு உயர் நீதிமன்றத்துல தமிழ் அந்த விஷயத்துல ஒரே ஒரே ஒரு பாயிண்ட் தான். என்னது? இந்தி வந்து ராஜஸ்தான், மத்திய பிரதேசம் இது போன்ற பல மாநிலங்கள்ல வழக்காடு மொழியா இருக்கு. அந்தந்த மாநிலத்தினுடைய வழக்காடு மொழியா இருக்கு. இப்போ வந்த மொழிக்கெல்லாம் நீ அனுமதி கொடுக்குற. ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்ன பழமை கொண்ட, நாகரிகம் கொண்ட, இலக்கிய வளம் கொண்ட என்னுடைய மொழிக்கு ஏன் கொடுக்க மாட்ற அப்படின்னு தான் இங்க உள்ள கேள்வி. கொடுக்கறதுக்கு நீங்க என்ன கஷ்டமா இருக்கு? இங்க நாங்க பேசுறோம்னா நான் பேசுறது அவருக்கு, அவர் பேசுறது எனக்கு புரியும்னா என்னுடைய தாய்மொழியில பேசினால்தான், படித்தால்தான் அதுதான் அதுல உணர்வு வெளிப்படும். அந்த உணர்ச்சியை அப்பதான் புரிஞ்சிக்க முடியும். வேறு மொழியில இருக்கும்போது நான் எப்படி புரிஞ்சிக்க முடியும்? அப்ப இதை பற்றியெல்லாம் இவங்களுக்கு என்ன கருத்து? தமிழை என்றுமே நீசபாசியாக கருதுவதும் அதை இழிவாக பார்ப்பதும் தான் இவருடைய பார்ப்பன கண்ணோட்டம்ன்றது இருந்துட்டு இருக்கு. ஏன்னா எல்லா இடத்தையும் யார் ஆதிக்கத்தில் இருக்கா, அதான் இன்னைக்கு உள்ள விஷயமா இருக்குங்க. அப்ப தமிழை உயர் நீதிமன்றத்தில் மட்டுமல்ல, இன்னைக்கு கல்வியிலும் வேலை வாய்ப்பிலும் அனைத்து இடத்திலும் நம்மளுடைய மொழியை முதன்மையான இடத்தில் கொண்டு வர வேண்டிய அவசியம் இருக்கு. ஏன்னா இன்னைக்கு தமிழ்ல படிச்சா இழிவுடா பார்க்கிற ஒரு கண்ணோட்டம் இருக்கு. ஆங்கிலத்துல படிக்கிறதோ இல்ல வேற மொழியில படிச்சாதான் உயர்வானவன் நினைக்கிற சிந்தனை இருக்கு. அதை நாம் உடைக்க வேண்டும். இன்னைக்கு தமிழ் மொழியில குறிப்பா அரசு பள்ளிகளை படிச்ச மாணவர்களுக்கு தான் வேலையில முன்னுரிமை கொடுக்கணும். அதை பற்றி எல்லாம் இங்க உள்ள தமிழை உயர்த்தி பிடிக்கிறேன்னு சொல்லக்கூடிய எந்த ஆட்சியாளர்கள் வந்தாலும் அதை பத்தி அவங்க கவலைப்படுறது இல்லைங்க. இதுதான் நம்ம கண்ணு முன்னாடி பார்க்குற விஷயமா இருக்கு. அப்போ இதற்கான தீர்வு என்பது இங்க உள்ள தோழர்கள் தொடங்கி வைத்திருக்காங்க. இந்த போராட்டத்தை நாம் வளர்த்தெடுக்கணும். இங்க ஒரு மக்கள் போராட்டங்களை கட்டியமைப்பதன் மூலமாகத்தான் அனைத்து பிரச்சனையை தீர்க்க முடியும். இன்னைக்கு டெல்லியை முற்றுகையிட்டு விவசாயிகள் போராடுறாங்க, கல்வி பிரச்சனையாக மாணவர்கள் போராடுறாங்க, தொழிலாளிகள் அவர்கள் மீதான அடக்குமுறைக்காக போராடுறாங்க. இப்படி அனைத்து பிரிவு மக்களும் போராடி கொண்டிருக்கிறோம். இந்த போராட்டங்கள் இந்த மோடி அரசுடைய பிஜேபி ஆர் எஸ் எஸ் இந்த கருப்பு சட்டங்களுக்கு எதிராகவும் இவர்களுடைய அடக்குமுறை சட்டங்களுக்கு எதிராகவும் நாம் களத்தில் இருக்கணும். அது தனித்தனி போராட்டங்களா இல்லாம எல்லா போராட்டங்களும் ஒருங்கிணைக்கப்படணும். அப்படி ஒருங்கிணைக்கப்படும் போதுதான் இதற்கு தீர்வு நோக்கி நம்ம போக முடியும். அதனுடைய ஒரு தொடக்க கட்டமா இந்த தோழர்கள் தொடங்கி வைத்திருக்க இந்த உண்ணாநிலை போராட்டத்தை அடுத்த கட்டமா நம்ம படிப்படியா வளர்த்தெடுத்து கொண்டு போவோம். நாம் அனைவரும் களத்துல இருந்து ஒன்று சேர்ந்து தோழர்களோட கைகோர்த்து போராடுவோம்னு சொல்லி என்னுடைய புரட்சிகர மாணவர் இளைஞர் முன்னணி சார்பா இந்த போராட்டத்தை தொடங்கி இருக்க தோழர்களுக்கும் இந்த போராட்டத்தை ஆதரிச்சு இதுல பங்கேற்க வந்த சட்டக்கல்லூரி மாணவர்களுக்கும் எங்களுடைய வாழ்த்துக்களையும் நன்றியை தெரிவிச்சிருங்க. நன்றி.